அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது தெரிந்து கொள்ள இருப்பது நடைப்பயிற்சி சம்பந்தமாக. நாம் நடைப்பயிற்சியை எப்படி செய்வது என்று தெரியாமல் யாரோ நடைப்பயிற்சி செய்ய சொன்னார்கள் என்பதற்காக நடந்து கொண்டிருக்கிறோம். நடைப்பயிற்சி செய்வதற்கு என்பதற்கான ஒரு சில விதிமுறைகளும் உள்ளது. நடைப்பயிற்சி அதிகாலை நேரத்தில் சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக நாம் பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியானது காற்றோட்டமுள்ள பகுதியாக இருக்க வேண்டும். நாம் பயிற்சியை எடுத்துக்கொள்கின்ற நேரத்திலே அமைதியான முறையிலே, அதாவது வாயை மூடி வேகமான முறையிலே நடக்க வேண்டும். அப்படி வேகமான முறையிலே நடக்கின்ற பொழுது நாம் மூக்கின் மூலம் சுவாசிப்போம். மூக்கின் மூலம் சுவாசிக்கின்ற பொழுது நம்முடைய நுரையீரல் முதல் கொண்டு மிக சிறப்பாக செயல்படும். நாம் தற்போது சுவாசிக்கின்ற சுவாசமானது சரியான சுவாசமே அல்ல. நன்றாக மேல் நோக்கி இழுத்து நன்றாக கீழே விட வேண்டும். அதுதான் சரியான சுவாசம். நாம் பேசிக்கொண்டே நடக்கின்ற பொழுது வாய் வழியாக சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அப்படி வாய் வழியாக சுவாசித்தால் அதனால் எந்த பயன்பாடுமே கிடையாது. ஏனால் வாய் மூலம் சுவாசிக்கின்ற பொழுது இரைப்பைக்குத்தான் அந்த சுவாசம் செல்லும். மூக்கின் வழியாக சுவாசிக்கின்ற பொழுதுதான் இதயத்திற்கும் நுரையீரலுக்கும் செல்லும். எனவே நடக்கின்ற பொழுது உடன் வருபவர்களிடம் பேசிக்கொண்டு நடப்பது நம்முடைய நடைப்பயிற்சிக்கு சரியில்லாத ஒன்று. நடைப்பயிற்சி என்று வருகின்ற பொழுது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் நடக்க வேண்டும். அந்த ஒரு மணி நேரத்திலே மூக்கின் மூலம் சுவாசிக்கின்ற பொழுது நம்முடைய நுரையீரல் சரியாக வேலை செய்யும், வேர்வை வரும். அப்பொழுது நம் உடலில் உள்ள நோய்கள் சரியாவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே நடைப்பயிற்சி செல்லக்கூடிய நீங்கள் தயவு செய்து பேசாமல் அமைதியான முறையிலே வேகமாக நடக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.